சின்னத்திரை மற்றும் வெள்ளித்திரைகளில் நடித்த நடிகை சபர்ணாவின் மரணம் அனைவராலும் அத்தனை இலகுவில் மறந்துவிட முடியாது. இன்று வரை அந்த மரணத்தில் மர்மம் குடிகொண்டு நீடித்து வருகின்றது. சரியான முடிவு தெரியாமல் தற்கொலையா கொலையா என்று காவல்துறையும் விசாரணை செய்து வருகின்றது. கையில் ஏற்பட்ட வெட்டுக்காயம் நரம்பு வெட்டுப்பட்டதால் தான் உயிர் போயிருக்கின்றது என்று மருத்துவ பரிசோதனை மூலமாக முடிவு வந்திருந்தாலும் அந்த வெட்டுக்காயம் தானே ஏற்படுத்தி கொண்டதா அல்லது பிறிதொருவர் ஏற்படுத்தி கொடுத்ததா என்று விசாரணை நடத்தி வருகின்றார்கள் காவல்துறையினர்கள். அது மட்டுமன்றி வீட்டில் இருந்த போதைப் பொருட்களும் இவர் இறப்பதற்கு ஐந்து நிமிடங்களுக்கு முன்பாக இவருக்கு வந்த தொலைபேசி அழைப்பும் பல சந்தேகங்களை ஏற்படுத்தி வருகின்றது. அது மட்டுமன்றி சபர்ணாவுக்கும் ஒரு ஸ்டண்ட் ஆர்டிஸ்டுக்கும் நிறைய நாட்களாக நட்பு இருந்து வந்ததாகவும் அவரின் மேல் இருக்கும் நட்பு காரணமாகவே வீட்டை விட்டு தனியாக வந்து தனி வீடெடுத்து தங்கியிருந்ததாகவும் மற்றும் சினிமாவில் வாய்ப்புகள் குறைய அந்த ஸ்டண்ட் ஆர்டிஸ்டின் உதவியுடன் பல நாட்களாக வாழ்ந்து வந்ததாகவும் அந்த ஸ்டண்ட் ஆர்டிஸ்ட் பல தடவை நண்பர்களுடன் வீட்டுக்கு வந்து குடித்து போதையில் இருந்திருப்பதாகவும் அயல் வீட்டார்கள் தெரிவிக்கின்றார்கள். இது குறித்து காவல்துறை மேற்கொண்டு விசாரணை நடத்தி வருகின்றது. மேற்கொண்டு துல்லியமான விவரங்களை தெரிந்து கொள்வதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.